கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம் உண்டாவதாக. ஒரு கிராமத்தில் மிகப்பெரிய ஞானவான் இருந்தார். அந்த ஞானவான் கிட்ட கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் போய் ஒரு காரியத்தை குறித்து எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. மறுபடியுமாக போய் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொஞ்ச நாள் கழித்து மறுபடியுமாக அந்த காரியத்தை குறித்து ஞானவானிடம் குறை சொல்லிகிட்டே இருந்திருக்கிறாங்க. அவர் கேட்டுட்டே அதற்கு எந்த ஒரு மறுமொழியும் சொல்லவில்லை. கொஞ்ச நாள் போச்சு. உடனே அந்த ஞானவான் அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாம் அழைச்சிருக்கிறாரு. அவங்க எல்லார்கிட்டையும் ஒரு ஜோக் சொன்னாராம். உடனே அதை கேட்டு அங்கே உள்ள அனைவரும் மிகவும் சத்தமிட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, சிரிச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியுமாக அதே ஜோக்கை திரும்பியும் சொல்லியிருக்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியுமாக அந்த ஜோக்கை திரும்ப சொல்லியிருக்கிறார். அப்போ கொஞ்சம் பேர் மட்டும் சிரிச்சாங்களாம். கொஞ்ச நேரம் சிறிது நேரம் கழித்து மறுபடியுமாக அதே ஜோக்கை திரும்ப சொல்லியிருக்கிறார். ஒரு சிலர் மட்டும் சிரித்தார்களாம். கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியுமாக திரும்பியும் அதே ஜோக்கை சொல்லியிருக்கிறார். ஒருத்தர் கூட சிரிக்கவே இல்லையா. அது போலதான் ஒரு காரியத்தை குறித்து நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. ஒரு காரியத்தை குறித்து எப்பொழுதுமே நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கக்கூடாது, கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. இந்த காரியத்தை குறித்து நம்ம கவலைப்படுறதுனால நம்ம தான் என்ன செய்வோம், சஃபர் ஆவோம். நம்மளுக்கு தான் பலவீனம் உண்டாகும், நம்மளுக்கு தான் எனர்ஜி வேஸ்ட் ஆகும். இதை குறித்து வேதத்தில் ஒரு வசனம் இருக்கு. அது என்ன வசனம் பார்ப்போமா? 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். மறுபடியும் வாசிக்கிறேன். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஸோ நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா கவலைப்படக்கூடாது. எல்லா கவலையும் அவருடைய கரத்தில் கொடுக்கும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் என்ன செஞ்சுக்கிடுவார், பார்த்து கொள்வார். கர்த்தர் தாமே இந்த திருவார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.